வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Maha Market Insight Tamil. இன்னைக்கு வந்து நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது, எந்த பங்குல போனாலும் சேஃபாக எப்படி ட்ரேட் பண்ணுறது, லாஸ் எப்படி அவாய்ட் பண்ணுறது, கன்சிஸ்டண்டாக ப்ராஃபிட் எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து இம்பார்ட்டண்ட்டான வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்க, ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் சில இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸை நான் சொல்கிறேன். நம்மளை வந்து பல பேர் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் ட்ரை பண்ணிகிட்டே தான் இருக்கும். ஆனால் வந்து சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் வந்து ரெகுலராக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அது என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து எந்த ஸ்டாக்குன்னு ரிசர்ச் பண்ணாமலே வந்து ரேண்டமாக என்ட்ரி ஆகிறது, ஸ்டாப் லாஸ் வைக்காம இருக்கிறது, ஸோ நம்ம ப்ராஃபிட்டு டார்கெட்டு ஃபிக்ஸ் பண்ணாமே வந்து கேம்லிங் மாதிரி ட்ரேட் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரியான மூன்று காரணங்களால் தான் வந்து அதிகமான வந்து ட்ரேடர்ஸ் வந்து நிறையவே லாஸை சந்திக்கிறாங்க. ஸோ ஒரு ஸ்மால் டிசிப்ளினை ஃபாலோ பண்ணால் சேஃபாக நம்ம வந்து ப்ராஃபிட் எடுக்கலாம். ஸோ அது என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில், ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா, நீங்க வந்து சரியான பங்கு தேர்வு, அதாவது ரைட் ஸ்டாக் செலெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நண்பர்களே, முதல்ல நீங்க வந்து செக்டர் வந்து எந்த செக்டர் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு பாருங்க. ஸோ இதில் வந்து நீங்க செக்டர்னா என்னன்றது தெரியும் உங்களுக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி செக்டர் எந்த செக்டர் ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு பாருங்க முதல்ல. ஸோ அந்த செக்டர்ல ஒரு பர்டிகுலர் ஸ்டாக், அதாவது பர்டிகுலர் பங்கு எது வந்து ஸ்ட்ராங்கா இருக்குன்னு பாருங்க, அதை அனலைஸ் பண்ணுங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து மார்க்கெட் ஓப்பன் ஆனவனே வந்து என்ட்ரி ஆகக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஒரு 15 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க, மார்க்கெட் எந்த டைரக்ஷன்ல போகுது அப்படின்னு பாருங்க. ஸோ அதுக்கு அப்புறமா தான் நீங்க வந்து என்ட்ரியே கொடுக்கணும். ஸோ ரேண்டமா என்ட்ரியே கொடுக்கக்கூடாது, ஓகேங்களா? அது போல வந்து எக்ஸிட் டிசிப்ளின், அதாவது மார்க்கெட்ல இருந்து சேஃபா எப்படி எக்ஸிட் ஆவறது அப்படின்றத நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும், ஓகேங்களா? ஸோ நீங்க வந்து ப்ராஃபிட்டும் ஸ்டாப் லாஸ் வந்து எப்பயுமே ஃபிக்ஸ் பண்ணி தான் நீங்க வந்து ஒர்க் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ எப்பயுமே வந்து ஸ்டாப் லாஸ் வைக்காம ட்ரேட் பண்றது கண்ணை மூடிட்டு வண்டி ஓட்டுற மாதிரி, ஓகேங்களா? அது எப்போனாலும் ட்ரெண்ட் சேஞ்ச் ஆகும், அப்போ வந்து நீங்க லாஸை சந்திக்கக்கூடிய நேரம் ஏற்படும், ஓகேங்களா? ஸோ ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ரிலையன்ஸ் வந்து 2500க்கு வந்து இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு பாத்துங்க. அதாவது மார்க்கெட்டு பாசிட்டிவ் ட்ரெண்டில் போயிட்டு இருக்கு ஃபார் எக்ஸாம்பிள், ஓகேங்களா? ஸோ நீங்க வந்து ப்ராஃபிட் டார்கெட் வந்து 2530க்கு வைக்கலாம். அதே போல ஸ்டாப் லாஸ் வந்து 2490க்கு வைக்கலாம். ஸோ இது போல வந்து ஸ்டாப் லாஸையும் டார்கெட்டையும் எப்போ நீங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்களோ, ஸோ அப்பவே வந்து நீங்க வந்து ஒரு ப்ராஃபிட்டபிள் ட்ரேடரா மாறதுக்கான சாத்தியம் வந்து அதிகமாகவே இருக்கு, ஓகேங்களா? ஸோ மார்க்கெட்ல பெரிய பெரிய ப்ராஃபிட் வந்து எடுக்கணுன்றது அவசியமே இல்லை. நீங்க சின்ன சின்ன ப்ராஃபிட்டா கன்சிஸ்டண்டா எடுத்துட்டு வந்தீங்கன்னாவே இந்த எண்டில் வந்து நீங்க பார்க்கும்போது 1 இயருக்குள்ளேயே வந்து உங்களுடைய கேபிட்டல் வந்து டபுள் ஆகிறதுக்கான சான்சஸும் அதிகமா இருக்கு, ஓகேங்களா? ஸோ இது போல வந்து நீங்க வந்து உங்களுடைய டிசிப்ளினை மெயின்டைன் பண்ணிட்டு ஸ்டாப் லாஸ்க்கு ரெஸ்பெக்ட் கொடுங்க. ஸ்டாப் லாஸ்க்கு எப்பயுமே ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். ஸோ ஸ்டாப் லாஸ் ஹிட் பண்ணிச்சா அன்னைக்கு டெர்மினல்ல மூடி வச்சிருங்க, ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு டே முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எப்போ வந்து ரிவெஞ்ச் ட்ரேட் இருக்க ஸ்டார்ட் பண்றீங்களோ அப்பதான் உங்களுடைய லாஸும் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கு இருக்கிற நிறைய பேர் இந்த மிஸ்டேக்ஸை பண்ணியிருப்பாங்க. இது வந்து காமன் மிஸ்டேக்ஸ், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மிஸ்டேக்ஸை பண்ணாதீங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக அமையும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ மற்றும் ஒரு வீடியோவில் நெக்ஸ்ட் டைம் நம்ம சந்திப்போம். Thank you நண்பர்களே.